Hello everyone, welcome to Inner Magic. இந்த வீடியோவில் மூன்றெழுத்து அப்படிங்கிற புக்கோட சம்மரியை பார்க்க போகிறோம். இதை எழுதினவர் பா ராகவன் அவர்கள். இந்த book அவர் எதுக்காக எழுதியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனுஷனா பிறந்தவங்க ஒவ்வொருத்தருமே வந்து நம்ம வாழ்ந்தோம் இருந்தோம் செத்தோம் அப்படிங்கிறது இல்லாம வந்து புகழோட வாழணும் அப்படின்னு சொல்றாரு. அப்படி நம்ம புகழோட வாழ்றதுக்கு உலக புகழ் பெற்ற முப்பது சாதனையாளர்களோட வாழ்க்கையே நமக்கு சொல்றாங்க. அவங்க பிறந்ததுல இருந்து அவங்க என்னென்னலாம் ஸ்ட்ரகிள் பண்ணி அவங்க அந்த புகழோட உச்சியை அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. பிளஸ் அந்த முப்பது பர்சனாலிட்டியும் ஒரு ஒன்பது கட்டளைகள் வந்து நமக்கு சொல்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்க லைஃப் நல்லா இருக்கும், இது எங்களோட வாழ்க்கை பாடம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்ற விஷயங்களா சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா Angelina Jolie, உங்க எல்லாருக்குமே அவங்களுக்கு தெரியும். அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதிமூணு வயது ஆகும்போதே தனியா வசிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருந்திருக்காங்க. அவங்க சின்ன வயசுல அவங்க ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அவங்கள கேலி பண்ணியிருக்காங்களாம். ஒரு கழுதை கண்ணு உனக்கு இருக்கு, டொக்கு விழுந்த முகம், வாத்து மாதிரி நடக்கிற, உன்னை பாக்குறதுக்கு யாருக்குமே பிடிக்காது, உன் முகத்தை நீ கண்ணாடியில ஒரு தடவையாவது பாப்பியா, அந்த மாதிரி எல்லாம் நிறைய பேர் அவங்க அப்பியரன்ஸை வந்து அவ்வளோ கேவலமா பேசியிருக்காங்க. அப்படி இருக்கக்கூடியவங்க அவங்க மனசுல ஒரு தன்னம்பிக்கையை வளர்த்துக்கிட்டு அவங்க ஒரு மிகப்பெரிய செலிபிரிட்டியா மாறியிருக்காங்க. அவங்களோட வாழ்க்கையை பத்தி சொல்றாங்க. நெக்ஸ்ட் வந்து Oprah Winfrey, அவங்க அவங்கள பத்தி எல்லாருக்குமே தெரியும். அவங்க வந்து பாத்தீங்கன்னா கற்பு என்ற வார்த்தையை கேள்விப்படுறதுக்கு முன்னாடியே ஒன்பது வயதுல கற்பழிக்கப்பட்ட ஒருவர். அப்பா அம்மா பாத்தீங்கன்னா டைவர்ஸ் ஆயிட்டாங்க. டைவர்ஸ் ஆயிட்டு அம்மாவோட அரவணைப்புல இவங்க சின்ன வயசுல இருந்து வளர்ந்துட்டு இருக்காங்க. ஒரு ஸ்டேஜ்ல அம்மானால இவங்களை பாத்துக்க முடியாத சூழ்நிலை ஏற்படும் போது நாவிதரா இருக்கக்கூடிய அவங்க அப்பா கிட்ட இவங்களை விட்டுறாங்க. இவங்க அப்பா வந்து என்ன சொல்றாருன்னா, நீ உன்னை பாத்துக்கிறது எனக்கு கொஞ்சம் கஷ்டம், இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன், அதுக்கு ஒரு கண்டிஷன் இருக்கு, நீ டெய்லியும் புக்கு படிக்கணும், ஏதாவது ஒரு புக்கை படிச்சு அதுல என்ன படிச்சேங்கிறத எனக்கு நீ சொல்லணும், அப்படி நீ சொன்னேன்னா நீ என் கூட இருக்கலாம், இல்லைன்னா உன்னை வந்து நான் வச்சுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்றாங்க. இவங்களுக்கு புக்கு படிக்கிறதுக்கே இன்ட்ரெஸ்ட் இல்லை, இருந்தாலும் அப்பா சொல்றாங்களே வேற வழி இல்லையேன்னு சொல்லிட்டு வேண்டா வெறுப்பா டெய்லியும் படிக்கிறாங்க. ஒரு ஒரு மாதம் வந்து வேண்டா வெறுப்பா படிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா புத்தகம் படிக்கிறதுல அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆர்வம் ஏற்படுது. அந்த புத்தக படிப்பின் மூலமா அதுல கிடைச்ச அறிவை வச்சுக்கிட்டு அவங்க இன்னைக்கு வந்து உலக புகழ் பெற்ற ஒரு நபரா வந்து மாறி இருக்கிறதா சொல்றாங்க. மூணாவது பர்சனாலிட்டி யாருன்னு பாத்தீங்கன்னா பிப்டி சென்ட்னு சொல்லக்கூடிய ஜேம்ஸ் ஜாக்சன். இவர் வந்து உலக புகழ் பெற்ற ராப் இசை கலைஞர் அப்படின்னு சொல்றாங்க. சின்ன வயசுலயும் இவரும் ரொம்ப ரொம்ப சிரமப்பட்டிருக்காரு. ஒரு நாள் சாப்பாடுக்கே ரொம்ப சிரமப்பட்ட ஒரு குடும்பம். இவர் வந்து ஒரு கருப்பினத்தவர், அமெரிக்கால இருக்காரு. ஆஹ் அமெரிக்கால கருப்பினர்களை வந்து எப்படி நடத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். சில பிரிவினர்கள் வந்து என்ன சொல்லுவாங்களாம், இவர் வந்து இசை கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்களாம். சில பிரிவினர் வந்து இவன் ஒரு சாத்தான், இவன்லாம் ஏன் உயிரோடு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்களாம். பிறந்ததுல இருந்தே சிரமத்தை தவிர வேற எதையுமே பார்த்து வளராத ஒருத்தர் அதுக்கப்புறம் தன் திறமையை வந்து வளர்த்துக்கிட்டு உலக புகழ் பெற்றிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க.
ஃபோர்த்தா நம்ம பாக்குறது ரோஜர் ஃபெடரர், டென்னிஸ் வீரர். தரவரிசையில உலகத்துல புகழ் பெற்றவங்களோட ஒரு லிஸ்ட் எடுக்கும் போது இவர் டுவெண்ட்டி செவன்த் பர்சனா வந்து இருக்காரு அப்படின்றாங்க. டென்னிஸை தவிர அவருக்கு வாழ்க்கையில வேற எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து சொல்லியிருக்காரு. அவரோட கட்டளைகளும் வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. நான் வந்து அந்த ஒன்பது கட்டளைகளையும் சொல்லிட்டே போனோம்னா ரொம்ப லென்த்தா போகுது. அதனால நான் அந்த பர்சனாலிட்டியும் அவங்க ஸ்ட்ரகிள் பண்ணதை மட்டும் தான் நான் வந்து இந்த வீடியோல வந்து கவர் பண்றேன். நெக்ஸ்ட் ஃபிஃப்த் பர்சனாலிட்டி யாருன்னு பாத்தீங்கன்னா Madonna. அவங்க பத்தொன்பது வயசுல வெறும் முப்பத்தஞ்சு டாலரை மட்டும் எடுத்துக்கிட்டு வீட்டை விட்டு ஓடி வந்திருக்காங்க, நியூயார்க் வந்திருக்காங்க. அவங்க ஏன்னா அவங்க திறமை மேல அவங்க அவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்காங்க. Madonna வந்து ரொம்ப ஏழைப்பட்ட குடும்பத்துல பிறந்திருக்காங்க. நிறைய உடன் பிறந்தவர்கள் வந்து அவங்களுக்கு இருந்திருக்காங்க. அவங்களுக்கு இசையிலையும் நடனத்திலையும் மிகப்பெரிய ஒரு ஆர்வமும் திறமையும் இருந்திருக்கு. அதை வந்து அவங்க வீட்டுல இருந்து அவங்களால வெளிக்கொண்டு வர முடியல. அதனால அவங்க ஒரு நடன பள்ளிக்கு போய் நம்ம கத்துக்கிட்டு நம்ம வந்து நிரூபிச்சு காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு பத்தொன்பது வயசுலேயே நடன ஆசிரியர் அவங்க சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க இல்லையா, அவங்க கிட்ட ஒரு தேர்ட்டி ஃபைவ் டாலர்ஸ் வந்து வாங்கிக்கிட்டு ஓடி வந்தவங்க. அவங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, உன்னால ஒன்று முடியும் அப்படின்னா என்னாலையும் அது முடியும், அப்படி என்னால முடியல அப்படின்னா என்னோட முயற்சி பத்தலைன்னு தான் அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எப்பயுமே விடாப்புடியா தன்னம்பிக்கையோட மீண்டும் மீண்டும் போராடி ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. முயற்சி செய்வது என் கடமை, அதை செய்யாவிட்டால் எதற்காக நான் வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆழமான அழுத்தமான கேள்வியை அவங்க எப்பயுமே தனக்குள்ள கேட்டுக்கிட்டதா சொல்றாங்க. ஆறாவது நம்ம பாக்குறது ஸ்டீஃபன் கிங். இவர் திகில் நாவல்கள் எழுதுவதில் மன்னர் அப்படின்னு சொல்றாங்க. இவர் வந்து பாத்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்தே வந்து எழுத்து மேல அவருக்கு ஒரு நல்ல ஒரு காதல் இருந்திருக்கு. இது எப்படி அவருக்கு ஏற்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இளம் வயதிலேயே இவர் கண்ணு முன்னாடியே இவரோட நண்பர் வந்து ஒரு ரயில்வே ட்ராக்ல நடந்து போயிட்டு இருக்கும் போது ஒரு ட்ரெயின் மோதி இவர் கண்ணு முன்னாடியே உயிர் இழக்கிறாங்க. இவர் ஒரு பத்து நிமிஷத்துக்கு என்ன நடந்ததுன்னே தெரியாம அப்படி அதை வந்து பார்த்துட்டு இருக்கதா சொல்றாங்க. அப்புறம் இளமையிலேயே அவங்க தந்தையோட மரணம் இதெல்லாம் பார்த்து பார்த்து அவருக்கு வந்து அந்த திகிலுங்கிறது ஒரு மனசுல உருவாயிடுது. ஸோ அதை அப்படியே ஒரு ரைட்டிங் ஸ்கில்லா மாத்தி இவர் நிறைய திகில் நாவல்கள் எழுதி அதுல வந்து புகழ் பெற்றிருக்காரு. இவர் என்ன சொல்றாரு, எழுத்து என் பணின்னு ஆனதுக்கு அப்புறமா நான் ஒரு நாளுக்கு நாலு முதல் ஆறு மணி நேரம் கண்டிப்பா எழுதுவேன். அப்புறம் நூறு பேஜ் வந்து அடுத்தவர்கள் எழுத்த படிப்பது, இது ரெண்டையுமே வந்து ஒரு பழக்கமா அவர் வச்சிருக்காரு. இந்த பழக்கத்தை ஒரு நாளும் நான் வந்து பிரேக் பண்ண மாட்டேன். அப்படி பிரேக் பண்ணியிருக்கேன் அப்படின்னா நான் உயிர் இழந்துட்டேன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த ஹேபிட் வந்து அவர் எவ்வளவு ஆழமா அழுத்தமா ஒவ்வொரு நாளும் செஞ்சுட்டு இருக்காரு பாருங்க. Next Steven Spielberg. இவரு இவர் வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸான ஒரு டைரக்டர். ஜுராசிக் பார்க் வந்து இவர் தான் வந்து எடுத்திருக்காரு. இவர் வந்து அவரோட இளமை காலத்துல கேமராமேன், இயக்குனர்கள், கலை இயக்குனர்கள், ஒளி அமைப்பாளர்கள் இவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு எடுபடி வேலையா இருந்து ஒவ்வொருத்தர்கிட்டையும் அந்த நுணுக்கங்களை எல்லாம் வந்து கத்துக்கிட்டு இருக்காரு. ஒரு வேளை தான் சாப்பிடுவாராம், மூணு மணி நேரம் தான் தூங்குவாராம். அந்த வெற்றிங்கிற ஒரு படிக்கட்டை அவர் தொடர்றதுக்கு முன்னாடி அவரோட வாழ்க்கை வந்து இப்படிதான் இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
எயித்து நம்ம பாக்குறது டேனியல் ராட்க்ளிப். இவர் வந்து பாத்தீங்கன்னா அதிகம் நமக்கு வந்து அறிமுகம் தேவையில்லை. ஹாரி பாட்டரோட ஹீரோ இவர் தான். சிறு வயதிலே வந்து ரொம்ப நடிப்பு திறமையில எல்லாரையும் ரொம்ப அசர வைத்த ஒருத்தர். இளமையிலேயே அந்த புகழின் உச்சியை வந்து அடைஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இவருக்கு வந்து படிப்புல அவ்வளவு ஆர்வம் இல்லை. நாளைக்கு எனக்கு உதவக்கூடியது இந்த நடிப்பு தான் அப்படிங்கறத சிறு வயதிலேயே கண்டுபிடிச்ச நடிப்புல தன்னை அர்ப்பணிச்சு கொண்டவர் அப்படின்னு சொல்றாங்க. நயன்த்து ஜே லெனோ. இவங்க வந்து நகைச்சுவை கலைஞரா இருந்திருக்காரு. நகைச்சுவை உணர்வு ஒன்று மட்டும் இருந்தா போதும், இந்த உலகத்தையே ஜெயிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இவர் சொல்ற ஒரே ஒரு கட்டளை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒன்பது கட்டளை எல்லாருக்கும் கொடுத்திருப்பாங்க. இவர் சொல்ற அந்த ஒரே கட்டளை என்னன்னா, சிரித்தபடி இருங்கள், சிரிக்க சிரிக்க வையுங்கள், இது மட்டும் நீங்க பண்ணீங்கன்னா போதும் அப்படின்றத சொல்றாரு. டென்த் பொசிஷன்ல இருக்கிறது டாம் க்ரூஸ். டாம் க்ரூஸ் உங்க எல்லாருக்குமே வந்து தெரியும். இவர் வந்து பாத்தீங்கன்னா டெய்லி சைக்கிள்ல நியூஸ் பேப்பர் போட்டுட்டு இருந்த ஒரு மனுஷர். நடிப்பு திறமைன்னா இருக்கு, அந்த நடிப்பு திறமையை எப்படி வெளிக்கொண்டு வரணும் அப்படிங்கிறத பார்த்து சரியான முறையில முயற்சி செஞ்சு ஒரு நடிகரா வந்து வந்திருக்காரு. Next Michael Jordan. Michael Jordan வந்து பாத்தீங்கன்னா உலக புகழ் பெற்ற பாஸ்கெட் பால் பிளேயர். விளையாடும் போது அவருக்கு மூணு உறுப்புகள் தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்குவாராம். கைகள், கண்கள், கால்கள், இந்த மூணு மட்டும்தான் நமக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு அந்த மூணுலேயே தன்னோட உடம்புல இருக்க முழு சக்தியையும் அவர் அதுக்கு மட்டுமே கொடுத்துட்டு அவர் விளையாடுவேன் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இது ஒரு தவம் தான் சொல்லணும் இல்லையா? அந்த மூணு உறுப்புகள் மட்டும்தான் தான் உடம்புல இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு விஷயத்த செய்ய முடியுது அப்படின்னா அது வந்து ரொம்ப மிகப்பெரிய விஷயம். ஏன்னா இப்ப நிறைய டிஸ்ட்ராக்ஷன் வந்து இருக்கு. அந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எல்லாம் இல்லாம அவர் வந்து அவ்வளோ ஃபோக்கஸ்டா ஒரு விஷயத்த பண்றாருன்னா அது மிகப்பெரிய விஷயம். அவரும் வந்து புகழோட உச்சியை தொட்டவர். பன்னெண்டாவதா யாரை சொல்றாங்க அப்படின்னா மரியா ஷரபோவா. இவங்க ஆறு வயது இருக்கும் போதே டென்னிஸ் பயிற்சி பள்ளிக்கு அனுப்பப்பட்டவங்க. பிறந்த அந்த குழந்தையா விளையாடும் போதே அந்த ஒரு டென்னிஸ் பேட் மாதிரி ஒரு சின்ன ஒரு டாலை வச்சுதான் இவங்க விளையாடுவாங்களாம். இவங்க அப்பா அந்த குழந்தை பிறந்து ஒரு ரெண்டு வயசு அப்படி இருக்கும் போதே தான் குழந்தைய ஒரு டென்னிஸ்ல சேர்த்து விடணும், டென்னிஸ் விளையாட வைக்கணும், அதுல இவ்வளவு புகழ் பெற வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைச்சிருக்காரு. ஸோ அந்த அவங்க சின்ன குழந்தையா இருக்கும் போதே நீ வந்து டென்னிஸ்ல பெரிய ஆளா வரணுமா வரணுமான்னு சொல்லி சொல்லி அவங்க வந்து வளர்த்துருக்காங்க. அவங்க பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப பெரிய பணக்காரங்கெல்லாம் கிடையாது, ரொம்ப ரொம்ப ஏழைங்க. இவ வந்து கொஞ்சம் அந்த ஆறு வயசுல இருந்து அவங்க நல்லா டென்னிஸ் பயிற்சி பெற்றுட்டாங்க. ஆனாலும் இன்னும் நல்லா பயிற்சி பெறணும்னா இவங்க ஒரு சிறந்த பள்ளியில சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்றாங்க. ஆனா அந்த சிறந்த பள்ளியில சேர்க்கறதுக்கு இவங்க கிட்ட போதுமான அளவுக்கு பணம் இல்லை. அப்ப என்ன பண்ணுவாங்களாம், ரெண்டு நாளுக்கு ஒரு தடவை, மூணு நாளுக்கு ஒரு தடவை அப்படிதான் சாப்பிடுவாங்களாம். அந்த சாப்பிடுற காசை கூட மிச்சம் படுத்தி இவங்களுக்கு வந்து அந்த ஸ்கூல்ல வந்து சேர்த்திருக்காங்க. சேர்த்து இவங்களை வந்து டென்னிஸ் வந்து கத்துக்க வச்சிருக்காங்க. இவங்க பயிற்சி செய்யும் போது ஒரு பேய் மாதிரி இவங்க வந்து வேலை பண்றாங்க, ஒரு கொலை பயிற்சியா இருக்கு இவங்களோட பயிற்சின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லுவாங்களாம். ரெஸ்டே எடுக்காம அந்த அளவுக்கு அவங்க எப்ப பாரு பிராக்டிஸ் பண்ணிட்டே இருப்பாங்களாம். நிறைய நேரத்தை வந்து பிராக்டிஸ்க்கே அவங்க வந்து செலவழிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா அவங்க வந்து ஒரு புகழோட உச்சிக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
தேர்ட்டீன்த் நம்ம பாக்குறது பிரிட்னி ஸ்பியர்ஸ். இவங்க ஒரு பாப் பாடகி. இவங்களோட ரோல் மாடல் யாருன்னு பாத்தீங்கன்னா Madonna அப்படின்றாங்க. Madonna லைஃபுக்கும் இவங்க லைஃபுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. இளமையிலேயே இவங்க அந்த புகழோட உச்சியை வந்து பார்த்தவங்க. இவரோட முதல் வெற்றி ஆல்பம் வந்து வெளியாகும் போது இவங்க வயசு பதினெட்டு கூட இல்லை அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஃபோர்டீன்த்ல இருக்கிறது பராக் Obama. பராக் Obama வை பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். வெள்ளை தேசத்துல முதல் கருப்பின அதிபர் இவர் தான். அதிபரா இருக்கும்போது இவரோட வயசு ஃபார்ட்டி செவன். Madonna வா இருக்கட்டும் இல்ல மரியா ஷரப்போவாவா இருக்கட்டும், அவங்க எல்லாம் இளமை வயதிலே வந்து புகழோட உச்சியை அடைஞ்சிருக்காங்க. இவர் Obama பாத்தீங்கன்னா ஃபார்ட்டி செவன்ல தான் வந்து அவர் அதிபராறாரு. ஸோ வயசு வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படிங்கறத வந்து நமக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இவரோட ஒன்பது கட்டளைகள் மட்டும் சொல்றேன், ஏன்னா ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா இருக்கு. இவரோட ஒன்பது கட்டளைகள் என்னன்னு பாத்தீங்கன்னா, சொல்லாதே செய், பதறாதே அடக்கி வாசி, கலங்காதே யோசி, பின்வாங்காதே அடித்து ஆடு, முடங்காதே பேசு, தயங்காதே கேள், பயப்படாதே துணிந்து நில், ஒதுங்காதே முன்னால் வா, நிற்காதே நகர்ந்து கொண்டே இரு. அது வந்து கீப் கோயிங் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இந்த ஃபோர்டீன் வந்து Obama வோட ஒன்பது கட்டளைகளா கொடுத்துருக்காங்க. பதினஞ்சாவது யாரை பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேவிட் காப்பர்ஃபீல்டு. இவர் வந்து யாருமே கத்துக் கொடுக்காமலே மேஜிக்கை ஒரு சின்ன வயசுல இருந்தே செஞ்சிருக்காரு. நிறைய டிவி ஷோஸ்ல வந்து நீங்க பார்த்திருப்பீங்க. மக்களை வந்து வியப்படைய செய்வதன் மூலமும் அவங்கள வந்து ஆர்வத்தின் உச்சிக்கு கொண்டு போறதும் அவங்கள தன் பக்கம் ஈர்க்கிறதும் இவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு சின்ன வயசுல இருந்து. ஸோ அதனால இந்த மேஜிக் திறமையை தானே வளர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் முயற்சி பண்ணியிருக்காரு. ஸோ இளமை காலத்துல இருந்தே இதுக்காக வந்து அவங்க முயற்சி எடுத்துட்டு இருக்காங்க. இவங்க அந்த ஷோல வந்து ஒரு கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கும் அதிகமா இவங்க அந்த ஷோஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ஷோல கூட அவங்க பண்ண மேஜிக்கை ரிப்பீட் பண்ணதே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அவங்களோட மூளை வந்து எப்பயுமே இந்த மேஜிக் ரிலேட்டடாவே யோசிச்சுட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிக்ஸ்டீன்த்து ரொனால்டினோ அவங்கள பத்தி பார்க்க போறோம். இவங்க வந்து ஒரு ஃபுட்பால் பிளேயர். இவங்களோட வந்து எல்லாருக்குமே அடிப்படை தேவை என்னன்னு தெரியும், உணவு, உடை, இருப்பிடம் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இவரோட அடிப்படை தேவை உயிர் வாழ்றதுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன சொல்றாருன்னா, உணவு, உடை, ஃபுட்பால் இது மூணு இருந்தா போதும், என்னால உயிர் வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்லியிருக்காரு. ஒன்பது வயசு இருக்கும் போதே ஃபுட்பால்ல ஒரு தீராத ஒரு ஆர்வம் வந்து இவருக்கு இருந்திருக்கு. ஸோ இவருக்கு சொல்லி கொடுக்குறவங்க எல்லாம் இவர் ஒரு நல்ல கோச்சிங் கிளாஸ்ல சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. பிரேசில் டீம்ல இவர் வந்து செலக்ட் ஆயிருக்காரு. ஃபர்ஸ்ட் மேட்ச்லேயே ஆறு கோல் அடிச்சு சரித்திரத்துல அழியா புகழ் பெற்றிருக்காரு. பதினேழாவது இடத்துல லட்சுமி மிட்டல் அவங்க இருக்காங்க. இவரோட தந்தை வந்து ரொம்ப அரும்பாடுபட்டு இரும்பு ஆலை ஒன்னை வந்து உருவாக்குறாரு. அதுதான் அவரோட ஆசையா இருந்திருக்கு. ரொம்ப சிரமப்பட்டு இரும்பு ஆலை ஒன்னை உருவாக்கிறாரு. அங்க சிறு வயதுல இருந்தே அவரோட மகன் லட்சுமி மிட்டல் அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, படிக்கிற நேரம் போக மற்ற நேரம் எல்லாம் தந்தைக்கு உதவியா இருந்திருக்காங்க. அவர் உதவி செய்த நேரம் வந்து உழைத்த நேரம் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா ஃபிஃப்டீன் ஹவர்ஸ் வந்து பர் டே அவர் உழைச்சிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு அவர் புகழோட உச்சியில இருக்காரு.
பதினெட்டாவது இடத்துல இந்திரா நூயி, பெப்சி நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரியா இருக்காங்க. உலகின் பிரம்மாண்ட புகழ்பெற்ற பெரும் பணக்கார பெண்மணி அப்படின்னு இவங்களை வந்து எல்லாரும் சொல்றாங்க. ஒரு வருஷத்துக்கு பதினஞ்சு லட்சம் டாலர் வந்து சம்பாதிக்கிறாங்க உட்கார்ந்த இடத்துல இருந்தே. படிப்பு எவ்வளவு முக்கியம் அப்படிங்கறத இவங்களோட வாழ்க்கை வந்து நமக்கு சொல்றதா இருக்கு. அவங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது எல்லாம் படிச்சுட்டே இருப்பாங்களாம். அவங்களோட திறமைய, அவங்களோட அந்த தொழிலுக்கு ஏத்த படிப்பு என்னென்ன இருக்கோ அது எல்லாமே விடாம படிச்சுட்டே இருந்திருக்காங்க. படிக்கிற காலம் மட்டும் படிச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு இல்லாம அவங்க தொடர்ந்து அவங்கள அப்டேட் பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ படிப்புங்கிறது ரொம்ப முக்கியம். இவர் சொல்ற ஒரு கட்டளை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, படிக்கிற காலத்தை வீணாக்காதே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே வந்து சொல்றாங்க. பத்தொன்பதாவது இடத்துல பிராட் பிட் வந்து பார்க்க போறோம். இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நடிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஆசை இருக்கு. பட் அந்த நடிப்பு பள்ளியில சேரணும், நடிக்கிற அந்த இன்ஸ்டியூட்ல போய் படிக்கணும், ஃபிலிம் இன்ஸ்டியூட்ல படிக்கணும் அப்படின்னா அதுக்கு நிறைய காசு தேவைப்படுது. இவர் ஒரு ஏழை குடும்பத்துல இருந்து வந்திருக்காரு. இவருக்கு அந்த அளவுக்கு பணம் இல்லை. அவங்க வீட்லயும் நடிக்கிறதுக்கு ஒத்துக்கல. அப்ப இவர் என்ன பண்றாருன்னா, ஒரு டாக்ஸி டிரைவராவோ கிடைச்ச வேலைகளை எல்லாம் செஞ்சு அதுக்கான பணத்தை ரெடி பண்ணி ஃபிலிம் இன்ஸ்டியூட்ல சேர்றாரு. அவர் சம்பாதிக்கிற பணம் அந்த ஃபிலிம் இன்ஸ்டியூட்டுக்கு மட்டும்தான் போதுமா இருக்கு. இவரை வந்து பாத்துக்கிறதுக்கோ இல்லை இவர் உடம்ப வந்து கவனிச்சுக்கிறதுக்கோ அது போதுமானதா இல்ல. அதனால அவர் மிக குறைந்த நேரமே தூங்குவாராம், மிக குறைந்த அளவே சாப்பிடுவாராம். மீதி கிடைக்கிற பணம் எல்லாமே அங்க பிலிம் இன்ஸ்டியூட்டுக்கு கொடுத்துட்டு அவரோட நேரத்தெல்லாம் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ரொம்ப சிரமப்பட்டு இவர் வாழ்க்கையில முன்னேறி இருக்காரு. பிராட் பிட்டோட வாழ்க்கையில இருந்து நமக்கு என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, பொறுமையும் விடாமுயற்சியும் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கறது இவரோட வாழ்க்கை வந்து நமக்கு சொல்றதா இருக்கு. இருபதாவது இதுல Bill Gates வந்து சொல்றாங்க. பில் கேட்ஸை பத்தி நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். இவர் என்ன சொல்றாருன்னா, மக்களோட தேவை என்ன அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அவங்க தேவையை தெரிஞ்சுக்கிட்டு சுலபமா அவங்க உபயோகிக்கக்கூடிய அளவுக்கு நம்மளோட ஆஹ் உழைப்பு வந்து போட்டு நம்ம ஒரு பொருளை அவங்க கிட்ட கொடுக்கணும் அப்படிங்கறத இவர் சொல்றாரு. ஃபர்ஸ்ட்லாம் வந்து கம்ப்யூட்டருங்கிறது எல்லாருனாலையும் ஆப்ரேட் பண்ண முடியாத ஒரு விஷயமா இருந்தது. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்ல இருந்து இல்ல படிப்பறிவு இல்லாதவங்க கூட ஓரளவுக்கு சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு கூட கம்ப்யூட்டர் வந்து யூஸ் பண்ண முடியுது. அதுக்கு முழு முழு காரணம் யாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா Bill Gates தான். நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஒன்ல இருக்கிறது ஜே கே ரவுலன். இவங்க தான் ஹாரி பாட்டர் எழுதின ஆத்தர், உங்க எல்லாருக்குமே தெரியும். இவர் வந்து ஹாரி பாட்டர் எழுதும் போது பன்னெண்டு பப்ளிஷர் வந்து இதை ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த நாவல் வந்து தேராது, இது வந்து வேஸ்ட்டு, இதெல்லாம் ஒரு விஷயமா, இந்த மாதிரி மந்திரஜாலத்துல எல்லாம் யாராவது நம்புவாங்களா, இது வந்து ரியலிஸ்டிக்காவே இல்லை அப்படி இப்படிலாம் சொல்லி இவங்களை ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஒரே ஒரு பப்ளிஷர் மட்டும் ஓகேனா ரிலீஸ் பண்ண. இப்ப இவங்களோட புக்ஸோட சேல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகம். இவங்க ஒரு புக்கை வந்து ரிலீஸ் பண்றாங்க அப்படின்னா அதை ராத்திரி கியூல நின்னு கூட வாங்கக்கூடிய ஆட்கள் வந்து இருக்காங்க. ஸோ உழைப்பு மூலமா எதுவுமே சாத்தியம் அப்படிங்கறத சொல்லக்கூடியதா இருக்கு இவங்களோட வாழ்க்கை.
நெக்ஸ்ட் போப் பெனண்ட் சிக்ஸ்டீன் அவங்கள பத்தி சொல்றாங்க. இவர் வந்து என்ன சொல்றாருன்னா, பெரிதாக யோசிக்கணும், எதிர்ப்புகளை வந்து கண்டு அஞ்சக்கூடாது, அதை கண்டுகொள்ளாம இருக்கிறது ரொம்ப நல்லது, அமைதியை எப்போதுமே விரும்பணும் அப்படின்னு சொல்லக்கூடியதா இவரோட லைஃப் வந்து இருக்கு. டுவெண்ட்டி தேர்ட்ல இருக்கிறது முகேஷ் அம்பானி. இவர் வந்து ரொம்ப எல்லாமே துணிந்து முடிவெடுக்கக்கூடியவரா இருந்திருக்காரு. எதிலும் வந்து தடாலடியா இறங்குவாரு, வந்து அவரோட வெற்றிக்கு காரணம். பிளஸ் வந்து ரொம்ப வயசானவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துட்டு இருந்த டைம்ல இளைஞர்களுக்கும் பொறுப்பை கொடுத்து அவங்களுக்கு எல்லா தொழிலையும் கத்துக் கொடுக்க வச்சு அவங்களையும் முன்னேற்றி வழிக்கு கொண்டு வரவது முகேஷ் அம்பானி அப்படின்னு வந்து சொல்லலாம். நெக்ஸ்ட் கார்லோஸ் ஸ்லிம். இவங்க வந்து டெலிகாம்ல முடிசூடா சக்கரவர்த்தி அப்படின்னு சொல்றாங்க. உலக உலகத்திலேயே நம்பர் ஒன் பணக்காரர் இவர் தான் அப்படிங்கிறாங்க. இவங்க அப்பா வந்து இவருக்கு ஒரு சூப்பரான ஒரு அட்வைஸ் வந்து இளமை காலத்துல கொடுத்திருக்காரு. அந்த ஒரு அட்வைஸ் தான் இவரை உலகத்திலே மிகப்பெரிய பணக்காரரா வந்து ஆக்கியிருக்கு. நீங்க எல்லாருமே ஒரு நோட் வந்து போட்டுக்கோங்க. அந்த நோட்ல சில விஷயங்கள் நம்ம வந்து ஒரு புக்கு ஒரு இரநூறு பேஜ் முந்நூறு பேஜ் வந்து நம்ம படிப்போம். அதுல இருக்க எல்லா விஷயமுமே நம்ம மனசுக்குள்ள போயிருக்குமா அப்படிங்கிறது டவுட் தான். அந்த புக்கு படிக்கும் போது அந்த ஒரு அதிர்வுல நமக்கு வந்து அந்த ஒரு ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அது நம்ம மனசுல நம்மளை சுத்தி ஓடிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து மறந்துடுவோம். இதுதான் வந்து இயல்பு. ஸோ ஒரு பிடிச்ச பாயிண்ட் இது நம்ம லைஃப் ஃபுல்லா நம்மளோட வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறத ஒரு டைரியில நம்ம எழுதி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ஹேபிட் வந்து நான் சின்ன வயசுல இருந்தே நான் வந்து பண்ணிட்டு இருப்பேன். அந்த மாதிரி நம்ம எல்லாருமே எழுதி வைக்கக்கூடிய ஒரு பாயிண்டா வந்து இந்த பாயிண்ட் இருக்கு. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கான்னு பாருங்க. உங்களுக்கும் இந்த பாயிண்ட் ரொம்ப வேலிடு, ரொம்ப பொக்கிஷமா தெரிஞ்சதுன்னா கண்டிப்பா ஒரு நோட்ல எழுதுங்க. அவரோட அட்வைஸ் என்ன வந்து அவங்க பையனுக்கு கொடுத்துருக்காரு அப்படின்றத பாருங்க. ஒரு பிசினஸை தான் நீ ஆரம்பிக்க போற அப்படின்னு நீ டிசைட் பண்ணிட்டியா, ஓகே நீ ஆரம்பிக்கலாம். ஆனா உனக்கு பிடிச்சதை நீ செய்யக்கூடாது. மக்களுக்கு என்ன தேவை, அவங்களுக்கு என்ன வேணுங்கிறத முதல்ல நீ சிந்தித்து பார்த்து நீ அதை தான் செய்யணும். உன் விருப்பம் எல்லாம் தொழிலுக்கு உதவாது. யாரை நோக்கி நீ தொழில் செய்கிறாயோ அவர்களுடைய தேவைதான் உன் கடவுள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு பிடிச்சது செஞ்சா நமக்கு கண்டிப்பா வெற்றி கிடைக்காது. மக்களுக்கு என்ன தேவைங்கிறத அறிஞ்சு அந்த தேவையை ஒரு கடவுளா நினைச்சு நம்ம அதுக்கேத்த மாதிரி நம்ம உழைப்பை போட்டு ஒரு பொருளையோ இல்ல ஒரு விஷயத்தையோ செய்யணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயம். நிறைய பேர் வந்து பிசினஸ்ல சக்சஸ் ஆக முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாம் இந்த பாயிண்ட்டை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபிஃப்தா இருக்கிறது ஹி ஜின்டாயோ. அவரு இது வந்து எனக்கும் நிறைய பேர் வந்து எனக்கு தெரியல, சில பேர் தான் வந்து இதுல வந்து எனக்கு தெரிஞ்சது. அதுல இவரும் ஒருத்தர், யாருன்னு எனக்கு சுத்தமா ஐடியாவே கிடையாது. இவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஒரு சீன தலைவர். அரசியல்வாதிகள்லேயே ரொம்ப அதிக புகழ் பெற்றவர் பட்டியல்ல Obama க்கு அடுத்தபடியா இவர் தான் இருக்காரு அப்படின்னு வந்து சொல்றாங்க.
காலத்துக்கு ஏற்ப மாறணும் அப்படிங்கிறத சொல்றதோட இல்லாம அவர் மாத்தியும் காட்டியிருக்காரு. அதுதான் இவரோட புகழுக்கு காரணம் அப்படின்னு சொல்றாங்க. டுவெண்ட்டி சிக்ஸ்தா வந்து ஆத்தர் சொல்றது A R Rahman. A R Rahman பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு ஆஸ்கர் நாயகன். இவர் வந்து எதை செஞ்சாலுமே அதை ஒரு தவமா செய்வாராம். முதல் படத்திலே வந்து தேசிய விருது வாங்கியிருக்காரு. நாற்பத்தி மூணு வயதுலயே ஆஸ்கர் வந்து இவருக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு இவரோட பெருமையை வந்து நம்ம சொல்லிக்கிட்டே போலாம். இவர் லைஃப்ல இருந்து நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்க வேண்டியது, எந்த வேலை நம்ம செய்யறோமோ அதை ஒரு தவமா செய்யணும். அந்த ஒரு அமைதியான மனதுல உன்னதமான நிலையில நம்ம வந்து அந்த வேலையை வந்து செய்யணும். சீக்கிரம் முடிக்கணும், இதை இந்த டைமுக்குள்ள இதை முடிக்கணும், இது அதுன்னு சொல்லிட்டு நம்ம அந்த எதையும் ப்ரெஷர் பண்ணிக்க கூடாது. எவ்வளவு டைம் எடுக்குதோ அந்த டைமுக்கு நம்ம அடாப்ட் ஆகி அந்த வேலையை நம்ம செய்யணும், லயிச்சு செய்யணும். நெக்ஸ்ட் டுவெண்ட்டி செவன்ல இருக்குது ஜேம்ஸ் கேமரோன். இவர் வந்து பாத்தீங்கன்னா டைட்டானிக், டெர்மினேட்டர், அப்புறம் அவதார், அந்த மாதிரி எல்லாம் நிறைய மூவிஸ் வந்து நமக்கு கொடுத்த மிகச்சிறந்த ஒரு இயக்குனர். சரித்திரம் படைக்கக்கூடிய நிறைய படங்களை வந்து நமக்கு கொடுத்திருக்காரு, இயக்கியிருக்காரு. இவரோட பேட்டர்ன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அறிவியலையும் புனைக்கதையையும் இணைத்து ஒரு கதையை உருவாக்குறது, அதுதான் இவரோட ஒரு ஆஹ் தனித்துவமா இருந்திருக்கு. இதுதான் இவர் புகழ் பெறதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. நெக்ஸ்ட் தலாய் லாமா. தலாய் லாமா வந்து பாத்தீங்கன்னா ஆதிவாசிகளாக இருந்த திபெத்தியர்களுக்கு கல்வியோட அவசியத்தை சொல்லி அவங்க எல்லாரையுமே படிக்க தூண்டினவர். தீவிரவாதத்தை வந்து நிறுத்தி சண்டையெல்லாம் போடக்கூடாது, நம்ம சண்டை போடுற விதத்தை வந்து மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக போராடுறது எப்படின்னு சொல்லி கற்றுக் கொடுத்தவர். அமைதிக்காக நோபல் பரிசு கூட வாங்கியிருக்காரு. இவரோட இன்ஃப்ளூயன்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாரும் படிச்சவங்களா இருக்கணும், எல்லாரையும் அந்த விடாம போராடக்கூடிய ஒரு குணத்தை வந்து கொண்டு வரணும், அமைதியான முறையில வந்து போராடணும், நம்மளோட சுதந்திரத்துக்கு நம்ம இதுதான் ஒரு சிறந்த வழி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருக்குமே சொல்லி எல்லாரையும் அமைதிப்படுத்தி போராடிட்டு இருக்கக்கூடிய ஒரு போராளி தான் வந்து தலாய் லாமா. டுவெண்ட்டி நைன்த்ல இருக்கிறது Sachin Tendulkar. இவரை பத்தியும் மிகப்பெரிய அறிமுகம் வந்து நம்ம யாருக்குமே தேவையில்லை. இதுல வந்து ஒண்ணு சொல்லியிருக்காங்க, இவர் மேட்ச் விளையாண்டுட்டு இருக்கும் போது அவங்க அப்பா வந்து இறந்ததா செய்தி வருது. இவர் மேட்ச் அடுத்த மேட்ச் இவர் விளையாடணும், ஆனா அதை விட்டுட்டு இவர் அவங்க அப்பாவோட இறுதி சடங்குல போய் எல்லாம் கலந்துகிட்டு அந்த வேலைகளை எல்லாம் முடிச்சுட்டு உடனே திரும்பி இருக்காராம் அந்த மேட்ச் விளையாடுறதுக்கு. அப்ப எல்லாரும் கேட்டாங்களா, அவங்க அப்பா இறந்திருக்காங்க, உங்களுக்கு சோகமா இருப்பீங்க, நீங்க ஏன் வந்தீங்கன்னு சொல்லிட்டு. அது என்னோட பர்சனல், இது என்னோட ப்ரொஃபஷனல், விளையாடுறது என்னோட கடமை, என் நாட்டுக்கு நான் விளையாண்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து விளையாண்டுருக்காரு. இவர் ஒரு நம்பிக்கை நட்சத்திரமா இருந்திருக்காரு. நிறைய மேட்ச் வந்து நமக்கு வின் பண்ணி கொடுத்திருக்காரு. இந்த இளமையிலேயே ஒரு முதிர்ந்த தன்மை, அந்த மன முதிர்ச்சி வந்து இவர்கிட்ட எல்லாருமே வந்து நம்ம பார்த்திருப்போம். ஸோ டுவெண்ட்டி நைன்த்ல Sachin Tendulkar. ஃபைனலா இந்த புக்ல வந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, Moonrezhuthu புகழ் நமக்கு வேணும் அப்படின்னா அதுக்கு நான்கெழுத்து உழைப்புங்கிறது மிக மிக அவசியம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு நம்ம வந்து எந்த லெவல்ல இருந்தாலும் சரி, நம்மளால கண்டிப்பா ஒரு இலக்கை நிர்ணயிச்சுக்கிட்டு நம்ம புகழோட உச்சிக்கு போக முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல எல்லா எல்லாருமே சொல்லியிருக்க அந்த ஒன்பது கட்டளைகள்ல ரொம்ப காமனா வர்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு எந்த துறை வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு, அதுல எதுல திறமை இருக்கு அப்படிங்கறத நீங்க பாத்துக்கிட்டு அதுல நீங்க திறமைய வளர்த்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப பேயா உழைக்கணும். உழைச்சுக்கிட்டே இருக்க சொன்னா கூட நமக்கு வந்து அந்த சோர்வு இல்லாத அளவுக்கு இருக்கணும். மனசை வந்து ஒரே இதுல ஃபோக்கஸ் பண்ணணும். நிறைய விஷயங்கள் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் செய்யக்கூடாது. ஒரு விஷயத்துல ஃபோக்கஸ்டா செய்யணும். உன்னதமா லயிச்சு அதுல வந்து இருக்கணும். அதெல்லாம் இருந்ததுனாலே புகழோட உச்சியை அடைஞ்சிடலாம்னு சொல்றாங்க. இதுல சொல்லியிருக்க ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையையும் பார்க்கும்போது நம்மளோட வாழ்க்கை வந்து அவங்க வாழ்க்கைக்கு பெட்டரா தான் இருக்கு. நம்ம இன்னைக்கு சாப்பிட்றோம், நாளைக்கும் சாப்பிட்றோம், நமக்கு நல்ல இடம் இருக்கு, நல்ல குடும்பம் இருக்கு. இதுல சொல்லியிருக்கவங்களுக்கு ஃபேமிலி சப்போர்ட் பண்ணல, அவங்களுக்கு அவ்வளோ பெரிய பண பலம் கிடையாது. இருந்தாலும் தன் மேல நம்பிக்கை வச்சு, தன் திறமை மேல நம்பிக்கை வச்சு ஒவ்வொரு தடவை தோல்வி வரும்போதும் விடாம விடாமுயற்சியோட தன்னம்பிக்கையோட ஒவ்வொருத்தரும் வந்து பயணம் பண்ணி அவங்க புகழை வந்து அடைஞ்சிருக்காங்க. ஸோ இவங்களால அடைஞ்சிருக்கும் போது கண்டிப்பா நம்மளாலையும் வந்து அடைய முடியும் அப்படிங்கிறத சொல்றாங்க. உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா இந்த புக்கை வந்து கண்டிப்பா படிச்சு பாருங்க. இதுல அந்த ஒன்பது கட்டளைகளும் சொல்லியிருந்தா ரொம்ப ரொம்ப லென்த்தியா போயிருக்கும். அதனாலதான் நான் வந்து அந்த பர்சன்ஸ் யாரு, அவங்க வந்து லைஃப்ல வந்து கடந்து வந்த பாதைகள், சில முக்கியமான பாயிண்ட்ஸ் அதை மட்டும் தான் நான் இதுல கவர் பண்ணியிருக்கேன். வாய்ப்பு கிடைச்சுன்னா கண்டிப்பா இந்த புக்கை வந்து படிச்சு பாருங்க.